ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பொருட்களை நம்ம வைத்திருக்கும் பொழுது அதன் மூலியமாகவும் நம்மளுக்கு தேவையில்லாத கஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாஸ்து சாஸ்திரத்தைப்படியும் இந்து சாஸ்திரத்தைப்படியும் இந்த குறிப்பிட்ட பொருட்களை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. இந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வீட்டில் வைத்திருப்பதனால வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், பிரச்சனைகளும் நமக்கு பலவிதமான கஷ்டங்கள், நோய்கள், வீண் விரயங்கள், சுபகாரிய தடைகள் ஆகியவை இருந்து கொண்டே இருக்கும். வீட்டில் இறையருள் அப்படிங்கிறது குறைந்து கொண்டு எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டு இருக்கும். அப்போ தெய்வீகத்தன்மையை நமக்குள்ளே வீட்டுக்குள்ளே அதிகப்படுத்தணும்னா இந்த பொருட்களை நம்ம கட்டாயம் எடுத்து தூர போட்டு விட வேண்டும். வீட்டில் நாம் பயன்படுத்தும் பொருட்கள் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே பளிச்சுன்னு புதிய தோற்றத்தில் தருவதாக இருந்தால் மட்டுமே மனதில் உற்சாகம், மகிழ்ச்சி ஏற்படும். வீட்டில் வறுமை இருந்தால் அந்த வறுமையை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும் வகையிலான பொருட்களை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் அந்த வறுமை அப்படியே நமக்கு தங்கிவிடும். இதை தவிர்க்க எவற்றையெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிந்து கொள்ளணும். இப்போ வீட்டில் நம்ம அழுக்காக இருக்குது, சுத்தம் பண்ணாமல் இருக்கிறோம், தேவையில்லாத உடைந்த பொருட்களை வைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம திருப்பி திருப்பி அதை அகற்றாமல் பார்த்து கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்திலேயே அதுவே நமக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். அப்போ எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். அந்த கீழே கிடக்கிற நம்ம அந்த பொருட்களை நம்ம எடுத்து வைக்காத போது நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி நம்ம முன்னேறி போகணும் அப்படிங்கிற அந்த ஆசையுமே நமக்கு ஏற்படுவது கிடையாது. அதனால் முறைப்படி நம்ம டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலைகளை அது சரியில்லைன்னா அதை சரி பண்ணுவதற்கான வழியை பார்க்கணும், இல்லைன்னா அதை அகற்றி விடணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை முறையுமே நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் பண கஷ்டம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலுமே அதற்கு ஏற்றாற் போல அல்லது வரவை மிஞ்சும் அளவிற்கு செலவுகளும் இருந்து கொண்டே இருக்கும். பணம் வருவதும் தெரியவில்லை, போவதும் தெரியவில்லை என்பார்கள். அதே போல் தான் வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி மாற்றி மாற்றி நோய் வந்து கொண்டே இருப்பது, கட்டுக்கடங்காத செலவுகள் வந்து கொண்டே இருப்பது, இப்படியான பல பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே ஏற்படுவதற்கான காரணம் நம்ம வீட்டை சுற்றி இருக்கின்ற அந்த எதிர்மறை ஆற்றல்கள் தான். மனதும் அந்த உடலுமானது ஆரோக்கியமாக இல்லைன்னாலே நமக்கு பலவிதமான துன்பங்கள் வந்துவிடும். அது நம்ம கிட்ட இருக்கிற அந்த பொருட்களை வைத்து கூட நம்ம சொல்லலாம். எத்தனையோ பார்த்தீங்கன்னா பூஜைகள் செய்துமே பரிகாரங்கள் செய்துமே கோயில் கோயிலாக சென்றும் வீட்டில் உள்ள கஷ்டம் தீரவில்லை என்பார்கள். இது போன்ற காரணம் புரியாத தொடர் கஷ்டங்களுக்கு வீட்டில் இருக்கும் சில பொருட்கள் தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். வீட்டில் வைத்திருக்கக்கூடாத பொருட்கள் என சிலவற்றை சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. இந்த பொருட்கள் வீட்டிலிருந்து அகற்றிவிட்டாலே வீட்டில் சுபிட்சமான நிலை வர துவங்கிவிடும். அப்படி எந்த முக்கியமான பொருட்களை நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடாது, அதனால் பண கஷ்டம் வரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உடைந்த கண்ணாடி பொருட்களை நம்ம வீட்டில் உடைந்துருச்சுனாலே அதை அகற்றி விடணும். உடைந்த முகம் பார்க்கும் கண்ணாடி, உடைந்த சுவாமி சிலைகள், உடைந்த விளக்கு ஆகியவற்றை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. அதே போல் பாதரசம் போன கண்ணாடிகளையும் தொடர்ந்து முகம் பார்க்கக்கூடாது. இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பொழுதுமே தரித்திரம் போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் இருந்து கொண்டே இருக்கும். இதே போல் பாரம்பரியமாக பயன்படுத்தும் விளக்கு என உடைந்து போன விளக்கையும் நம்ம பற்ற வைத்து அதை விளக்கேற்றி பயன்படுத்தக்கூடாது. உடைந்துட்டுனாலே அது எதிர்மறைத்தன்மை கொண்டதாக விளங்கப்படுகிறது. அதனால் அதை நம்ம அப்புறப்படுத்திட்டு வேறு ஒன்றை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். இல்லை எங்கள் கிட்ட இல்லைன்னாலும் அதை நம்ம ஒதுக்கி வைத்து விட்டு நமக்கு கிடைக்கிற நேரம், நமக்கு காசு கிடைக்கிற நேரம் அதை வாங்கி வைத்து நம்ம பயன்படுத்தலாம். அதற்காக இல்லை இப்போதைக்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு நம்ம பயன்படுத்த தேவையில்லை. அதுபோல் பார்த்திங்கன்னா ஓடாத இயந்திரங்கள், ஓடாத மின்சார பொருட்கள், ஓடாத கடிகாரம், தையல் மிஷின் ஆகியவற்றை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. பயன்படுத்தாத பழைய சைக்கிள்கள் போன்றவற்றையுமே வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. இவற்றை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விட வேண்டும். இல்லை என்றால் இது வீட்டின் இயக்கத்தை நிறுத்தும் அளவிற்கு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்திவிடும். இப்போ நம்ம வீட்டில் தங்கியிருக்கோம், அங்கே இடத்துல அதை வைக்காமல் வேற எங்கிட்டாவது உங்களுக்கு அந்த இடத்துல பழங்காத இடமா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம வைத்து விடுவது நல்லது. ஏன்னா எதையுமே நம்ம இயக்கம் பண்ணாமல் இருக்கும் பொழுது அந்த இடம் பார்த்தீங்கன்னா அதே நிமிஸ் நிசப்தமாக மாறிவிடுகிறது. அப்போ இயக்கம் இல்லாத இடத்துல ஒரு பொருளை நம்ம வைத்திருக்கும் பொழுது அந்த இடமும் அதே மாதிரி மாறிவிடுகிறது. அதனால் இதையுமே நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. அதையும் வேற எங்கிட்டாவது இல்லை நம்ம யூஸ் அந்த இடத்துக்கு போகாத ஒரு வேஸ்ட் ரூம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போட்டு விடுவது நல்லது. கிழிந்த துணிகள், கிழிந்த மிதியடி, பயன்படுத்தாத பழைய ஆடைகள் ஆகியவற்றை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. இவை வீட்டில் பார்த்தீங்கன்னா பண கஷ்டத்தை தந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பயன்படுத்தாத ஆடைகள் எதுவாக இருந்தாலுமே அதை நம்ம வேறு யாருக்காவது இல்லாதவர்களுக்கு கொடுத்து விடணும். இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது கிழிஞ்சிருச்சுன்னா அதை நம்ம தூக்கி போட்டு விடணும். அதுபோல் வீட்டில் இருக்கின்ற சுவாமி படங்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சுத்தமாகவும் பூஜை அறை அப்படிங்கிறது சுத்தமாகவும் இருக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் சுவாமி படங்கள் எப்பொழுதுமே பளிச்சென்று இருக்க வேண்டும். சிலரின் வீடுகளில் பார்த்தீங்கன்னா சுவாமியின் முகமே தெரியாத அளவிற்கு நைந்து போன படங்களும் உடைந்த சுவாமி சிலைகள் ஆகியவற்றை வைத்திருப்பார்கள். இவ்வாறு வைத்திருந்தால் பார்த்தீங்கன்னா அது நமக்கு எதிர்மறை எண்ணங்களில் இருந்து கொண்டே இருக்கும். எதற்காக இப்போ உடைந்த பொருட்களை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அதை நம்மளுடைய மனமானது பார்க்கும் பொழுது நம்ம மனதிற்குள்ளுமே ஒரு எதிர்மறை எண்ணங்களை உண்டு பண்ணும். ஒரு ஒரு பொருளை பார்க்குறோம், அது நேலாக நல்லா இருக்குது, அழகாக இருக்குதுன்னா அது நமக்கு ஒரு மனதிற்குள்ளே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை உண்டு பண்ணும். அதுவே அந்த பொருள் அசிங்கமாக உடஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை பார்க்கும் பொழுதுமே நமக்கும் ஒரு தேவையில்லாத எண்ணங்கள் அப்படிங்கிறது உருவாகத்தான் செய்யும். இதை பார்த்தவர்கள் உணர்ந்திருக்கலாம். அதற்காக தான் இவ்வாறான எண்ணம் தரக்கூடிய பொருட்களை விஷயங்களை நம்ம வைத்திருக்கக்கூடாது. உடைந்த பூட்டு, பூட்டு உடைந்த பீரோ, கைப்பிடி உடைந்த பீரோ ஆகியவற்றை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. இது வீட்டின் செல்வ வளத்தை பாதிக்குமாம். அதே போல் பார்த்திங்கன்னா ஆட்டம் காணும் கட்டிலையும் வீட்டில் பயன்படுத்தக்கூடாது. இதனால் கெட்ட கனவுகள், நிம்மதியில்லாத தன்மை, தூக்கமின்மை, நோய் ஆகியவை நமக்கு வந்து சேரும். சமையலுக்கு பயன்படுத்தும் பொருட்களும் உடைந்ததாக, அதிகம் நெளிந்ததாக இருக்கக்கூடாது. அதுபோல் பார்த்திங்கன்னா வீட்டிற்கு வருடத்திற்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா வீட்டின் சுவர்களுக்கு நம்ம வண்ணம் பூசுவோம், வெள்ளை அடிப்போம். இந்த மாதிரி வீட்டின் சுவர்களில் அதிக காலமாக வெள்ளை பூசாமலும் கிறுக்கல்களுடனும் இருக்கக்கூடாது. பாரம்பரிய பொருட்கள் வீட்டில் பயன்படுத்தாமல் இருந்தால் அவற்றை கட்டி பரணியில் போட்டி விடலாம். நம்ம வீட்டில் புழங்குற இடத்துல நம்ம யூஸ் பண்ணாத பொருட்களை வைத்திருக்கக்கூடாது. இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல காரியங்கள் நடப்பதிலும் பலவிதமான தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். யூஸ் பண்ணாத பொருட்கள் எதுவாக இருந்தாலுமே அதை மற்றவர்களுக்கு நம்ம கொடுத்து விடணும். இல்லைன்னா அதை அப்புறப்படுத்தி வேறு எங்கேயாவது போட்டு விடணும். இதுதான் நமக்கு நன்மைகள் கொண்டு வரும். உடைந்த கண்ணாடி பொருட்களை முக்கியமாக அகற்றிவிட வேண்டும். இது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக விட்டுருவோம். அந்த இடத்துல வேறு யாராவது தெரியாதவங்க வரும்பொழுது அது கால்களில் குத்தி விடவும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக நினைத்து கொண்டு போகக்கூடாது. அதற்கு பின்னாடி அந்த சிறிய துகள் தானே என்று நம்ம விட்டு விட்டால் அது பின்னாடி நமக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதுபோல் பார்த்திங்கன்னா பழைய காலண்டர்கள், பழைய ஞாபகங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களையும் நம்ம மறைத்து அதை எடுத்து தூக்கி போட்டு விடணும். இப்போ பழைய காலண்டர்களை நம்ம பார்க்குறோம்னா அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு கசப்பான நிகழ்வு நடந்திருக்கும். அப்போ அந்த காலண்டரை பார்க்கும்பொழுது அது நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். நம்ம மறக்கணும்னு நினைத்தாலுமே அந்த விஷயங்கள் நமக்கு திரும்ப திரும்ப நினைவு கூர்ந்த வகையில் இருக்கும். அதனால் பழைய நினைவுகள் தேவையில்லாத கெட்ட நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருந்தாலுமே அதையுமே நம்ம எடுத்து அப்புறப்படுத்தி விடணும். அதை நம்ம அப்படியே வைத்து விட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது என்றோ ஒரு நாள் நம்ம மறந்து விட்டாலும் திரும்ப அது நினைவுக்கு வந்துச்சுன்னா அந்த நொடி பார்த்தீங்கன்னா அதை மறக்க முடியாத நினைவாக மாறிவிடும். அதனால் அந்த நினைவு கூர்ற விஷயங்களையே நம்ம கடந்து போக பழகிக்கொண்டு அதை நம்ம மறப்பதற்கு முயற்சி செஞ்சாதான் அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் நல்லபடியான வாழ்க்கை முறையை நம்ம ஏற்படுத்தி அதற்கப்புறம் நம்ம செயல்படுத்த முடியும். அதனால் இந்த விஷயங்களையே நம்ம வீட்டில் இருந்து அப்புறப்படுத்தி விடுவது மிகவும் நல்லது. பழைய காலத்து கடிகாரம் அழகாக இருக்குது, அது ஓடாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதையுமே நம்ம வைத்திருக்கக்கூடாது. இயக்க நிலையில் இருந்தால் அதை நம்ம இயக்க வைக்கணும், இல்லைன்னா அதை அப்புறப்படுத்தி முறையான இடத்துல அதை வைத்து விடணும். நிறுத்தப்பட்ட அல்லது உடைந்த கடிகாரம் வீட்டிற்கு நல்லதல்ல. அவற்றை சரி செய்யவும் அல்லது அவற்றை அப்புறப்படுத்தலாம். உடைந்த அல்லது நிறுத்தப்பட்ட கடிகாரங்கள் பார்த்தீங்கன்னா பல துன்பங்களுடன் துரதிர்ஷ்டம் மற்றும் உடல்நல பிரச்சனைகளுக்கு கொண்டு வருகின்றன.
அதுபோல் பார்த்தீங்கன்னா தாவரங்களையுமே ரோஜாக்களை தவிர அனைத்து முட்கள், உலர்ந்த மற்றும் சேதமடைந்த தாவரங்களை வீட்டிலிருந்து அகற்றவும். சேதமடைந்த தாவரங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருப்பது வீட்டில் வசிப்பவர்களின் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். நம்ம வீட்டில் செடிகளை வளர்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதை முறைப்படி தண்ணி ஊற்றி பராமரித்து கொண்டே வரணும். ஏன்னா அதுவும் ஒரு வகையில் ஒரு உயிர் தான். அதை நம்ம வாட விடும்போது பார்த்தீங்கன்னா அதன் மூலியமாகவும் நமக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு கூறப்படுகிறது. அதனால் முறைப்படி உங்களால் எத்தனை செடிகள் வைத்து பராமரிக்க முடியுமோ அதை வைத்து மட்டுமே நம்ம பராமரிக்கணும். அதனால் அனைத்தையுமே வாங்கி பிறகு நம்ம வேறு எங்கிட்டாவது போய்விட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதை பராமரிக்க முடியாது. அது பூரா காஞ்சி வாடிவிடும். திரும்ப நம்ம அதை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயே ஒரு மன கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதையுமே முறைப்படி கையாளணும் அப்படின்னு முடிஞ்சால் கையாளுங்க, இல்லைன்னா அதை நம்ம வாங்க தேவையில்லை. இவ்வாறு மேற்கூடிய விஷயங்களை நம்ம முறையாக கடைபிடித்து வரணும். இதுவே நம்மளுடைய வீட்டில் உள்ள செல்வ செழிப்புகள் நமக்கு ஏற்படுகின்ற நோய்களுக்கு காரணமாக இருக்கின்றது. அதனால் முறைப்படி கையாளுங்க. இறையருளை முழுமையாக புரிந்து கொண்டு ஆன்மீக விஷயங்களை கையாண்டு வந்தால் தான் வாழ்க்கை முறையும் சரி, நம்மளுடைய நம்மளுடைய அடுத்த கட்ட ஃப்யூச்சர்லேயுமே நமக்கு நல்ல வாழ்க்கை முறை உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.